பப்பாளி பழம் மறக்கிறாங்க, மாமா அறுக்குறாங்க, அர்னிதா எடுத்துகிட்டு வரோம். இப்போ மாமாவும் எடுத்துகிட்டு வராங்க. இந்த பக்கம் அர்னிதா வரா, இந்த பக்கம் மாமா வருது பப்பாளி பழம் எடுத்துக்கிட்டு. ஏய் நல்லா பார்த்துட்டு இருக்கியா ஒரு பழம்? அனிதா எத்தனை கூட நல்லா பார்த்துக்குது போல இருக்குது பழம். ஏய் வரல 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 வரல. சித்தப்பா எப்போ வந்தீங்க? நீ அங்கே தானே இருந்தா? ரொம்ப நாள் ஆச்சு பப்பாளி பழம் சாப்பிட்டு. இப்போ பாப்பா தோல் சீவிட்டு சாப்பிடுவோம். பாப்பாவும் நானும் அறைய போகிறோம். வாங்கிக்கோ, சாப்பிட்றா, நல்லா தாங்க சாப்பிடு.
கையில்
என் பொண்ணு நல்லா பளிச்சுன்னு தர்றாம்மா.
கையில் நிற்க மாட்டேங்குது.
கையிலே நிற்க மாட்டேங்குதா? என்னடி அவ கத்தின்னு கிடக்குறா? ஷைனியும் ஷாலினியா?
அவ கோயிலுக்கு பார்த்து கத்துங்கிறான்.
பழம் எப்படி இருக்க?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா? நானும் சாப்பிட போகிறேன். வாழை வாழைப்பழம்ன்றேன், பலாப்பழம், ச்சே பப்பாளி பழம்.
வாழைப்பழம், பலாப்பழம், பப்பாளி பழம்.
இல்லை, இந்த பழம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதா, அதனால டக்குன்னு பேர் வரல. ஏதோ கொஞ்சம் இருக்குது இந்த பழம்.